வணக்கம். Welcome to Tamil கதைகள். சுஜாதா அவர்களின் எய்தவன் சிறுகதை கேட்கலாம் வாங்க. பெசன்ட் நகரில் ஒரு வீடு. டிசம்பர் 4, 1995. சுந்தரலிங்கம் காலையில் தன் வீட்டு வாசலிலேயே குத்தப்பட்டார். கோர்ட்டு விடுமுறை நாள். பெசன்ட் நகர் வீட்டில் காலை நிதானமாகவே எழுந்திருந்து தோட்டத்துக்கு நீர் இறைத்து காஃபி சாப்பிடுகையில் ஹிந்துவில் விளையாட்டு பக்க ஓரத்தில் யார் இறந்தார்கள் என்பதை முதலில் பார்த்துவிட்டு முன்பக்கத்துக்கு வந்தார். பொடி எழுத்தில் காலமானவர்களின் வயதையெல்லாம் தன் வயதுடன் ஒப்பிடுவது வழக்கம். காஃபி குடித்துவிட்டு வராந்தா பிரம்பு நாற்காலியிலிருந்து எழுந்தபோது அந்த அந்நியன் அணுகினான். நாய் எப்பொழுதும் குரைக்கும். இன்று மரகதம் அதை வாக்கிங் அழைத்து போயிருந்தார். போன வாரம்தான் பாதுகாப்புக்காக பாரி ஏஜென்சியிலிருந்து ஒரு ஆள் போட்டிருந்தார். அவன் மரகதத்துடனே போயிருக்கிறான். கவனக்குறைவான வேளை. வலுவான இரும்பு கதவு தாளிடாமல் இருந்தது. தள்ளி திறந்து வந்தான். குறுகிய சமயத்தில் அவன் நடுத்தர வயது, சதுர முகம், மாநிறம், காலர் இல்லாத சட்டை, அதனுள் தெரிந்த சங்கிலி, மீசை, ஏன் அடர்த்தியான காதோர முடியை கூட கவனித்தார். ஒரு விதத்தில் இவனை உள் மனதில் எதிர்பார்த்திருந்தாரோ? யாருப்பா? சாரை பார்க்கணும். என்ன விஷயமா? கேஸ் விஷயமா? அதுக்கெல்லாம் தம்புசெட்டி தெருவில் ஆஃபீஸ் இருக்குது, அங்கே வாப்பா என்று சொல்லி முடிப்பதற்குள் அவன் ஒளித்து வைத்திருந்த இரண்டு ஆயுதங்களை முதுகு பக்கத்திலிருந்து எடுப்பதை பார்த்தார். வாசலில் ஆட்டோ ரிக்ஷா இன்ஜின் அணைக்காமல் ஓடிக்கொண்டிருந்தது. ஆபத்து என்று அவருக்குள் அட்ரினின் பாய்வதற்குள் அவன் நேராக மார்பை குறிவைத்து குத்தினான். சற்றே திரும்பிவிட விழா எலும்புக்குள் தாக்குதலின் வேகத்தினாலும் பலத்தினாலும் மென்மையான தசைகளுக்குள் புகுந்து கத்தியின் நீளத்துக்கு அதிகமாகவே கிழித்தது. தடுமாறி மரகதம் மரகதம் மணி என்று அலறுவதற்குள் மற்றொரு குத்து. இந்த முறை கழுத்தில் மற்றொரு ஆயுதத்தால் மண்டை மேல் பக்கவாட்டில் பாய்ந்து நெற்றிக்கு அருகில் பட்டு வலது கண்ணை சேதப்படுத்தி தாடைக்குள் பாய்ந்து வராந்தாவில் அலங்காரத்துக்கு வைத்திருந்த டெரகோட்டா குதிரை மேல் ரத்தம் தெறித்தது. இரத்த சேதத்தில் நினைவிழப்பதற்கு முன் அவன் முகத்தில் தழும்பையும் வியர்வை நாற்றத்தையும் மூச்சில் சாராய நெடியையும் உணர்ந்தார். அக்கம் பக்கத்தினர் குரல் கேட்டு ஓடி வருவதற்குள் அவன் ஆட்டோ ரிக்ஷா ஏறி வேகமாக சென்று விட்டான். தெருமுனையிலிருந்து மற்றொரு ஆட்டோ காத்திருந்தது. இந்த ஆட்டோ அவனை உதிர்த்துவிட்டு கூட்டத்தில் கரைந்து விட்டது. தூரத்தில் ஒரு டிவி சீரியலுக்கு படம் பிடிக்க டிஃபன் பாக்ஸ், ஜெனரேட்டர் எல்லாம் வந்து இறங்கி கொண்டிருந்தன. அவர்கள் யாரும் கவனிக்கவில்லை. சுந்தரலிங்கம் மயங்கி விழுந்தார். அவர் மகன் முகச்சவரம் பண்ணி கொண்டிருந்தவன் ஓடி வந்தான். கொஞ்ச நேரம் செய்வதறியாமல் தடுமாறிய பின் மாருதியில் அவரை திணித்து அருகே இருந்த தனியார் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றான்.
போலீஸ் கேஸ் என்று அவர்கள் எடுக்க மறுத்து ராயப்பேட்டை ஆஸ்பத்திரிக்கு ஃபோன் செய்து ஆம்புலன்ஸ் கொடுத்தார்கள். அடையாறிலிருந்து ராயப்பேட்டை ஆஸ்பத்திரிக்கு மயக்க நிலையில் எடுத்துச் செல்கையில் மிகுந்த இரத்த சேதத்தில் அழுத்தம் குறைந்து மூச்சு நூல் போல் வெளிப்பட்டு கொண்டிருந்தது. இதயம் நின்று போகும் அவசரத்தில் இருந்தது. எமர்ஜென்சியில் அவருக்கு ரத்தம் மணிவாசகம்தான் கொடுத்தான். வெளிப்புற காயங்களை மிக கவனமாக சுத்தம் செய்து எக்ஸ்ரே, ஸ்கேன் எல்லாம் எடுத்தார்கள். தையல் போட்டார்கள். மார்பில் பாய்ந்திருந்த கத்தி குத்து அகல குறைவாக, ஆனால் 8 இன்ச்சுக்கு மேல் ஆழமாக இருந்து அதன் பாதையில் டிஷ்யூக்களை எல்லாம் சேதப்படுத்தி இருந்தது. ராயப்பேட்டை ஆஸ்பத்திரி, மாலை 5 மணி. அதே தினம் டெலிவிஷன் கேமராக்களும் நிருபர்களும் ஆஸ்பத்திரியை சூழ்ந்து கொள்ள போலீஸ் டிஐஜி வந்தபோது கேள்வி கணைகளால் துளைக்கப்பட்ட போது மணிமோகன் ஆளுங்க தான் செய்திருப்பாங்கன்னு சொல்லிக்கிறாங்களே. No comments please. கொலைகாரனை பிடிச்சிருவீங்களா? முதல்ல இது கொலை இல்லை, கொலை முயற்சி. சுந்தரலிங்கம் உயிரோடு இருக்கார். ட்ரோமா வார்டில் உயிருக்கு ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கார். இது ஏற்பாடு செய்த கொலைன்னு நாங்கள் எந்த முடிவுக்கும் வரல. கொலை முயற்சி செய்தவனை பிடிச்சிருவீங்களா? அதுக்கு தானே போலீஸ் இருக்குது. பிடிக்க மாட்டீங்கன்னு சொல்கிறீங்க. எனக்கு கோபம் வரல என்று சிரித்தார் டிஐஜி. ஆட்டோ நம்பர் தெரியுமா? முதல்ல ஆட்டோவானே ஊர்ஜிதமாகலை. அவருக்கு நினைவு வந்தப்புறம்தான் மேல் விவரம் தெரியும். அவர் குத்தப்பட்ட சமயத்தில் பக்கத்தில் யாரும் இல்லை. 40 அடி தள்ளி ஷூட்டிங் செஞ்சிட்ருக்காங்க. அவங்க யாருமே கவனிக்கலை. போலீஸ் என்ன செய்யும் சொல்லுங்கள்? சுந்தரலிங்கம் போலீஸ் பாதுகாப்பு கேட்டு கொடுக்க வேணான்னு மேலிடத்து உத்தரவு வந்தது உண்மையா? பொய். அவர் எங்ககிட்ட ப்ரொடக்ஷன் எதுவும் கேட்கல. சம்பவம் நடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு சுந்தரலிங்கத்துக்கும் அவர் மனைவி மரகதத்துக்கும் நிகழ்ந்த உரையாடல். எதுக்குங்க உங்களுக்கு வம்பு? அவன் ஆளை வச்சு அடிப்பானா? இப்போவே நீங்கள் பாட்டுக்கு கோர்ட்டுக்கு போயிடுறீங்க. தினம் 2 ஃபோன் கால் வருது. தாலி இருக்கணுமா? உன் புருஷனை ஜாக்கிரதையாக இருக்க சொல்லு, கேஸை வாபஸ் வாங்க சொல்லுன்னு. இதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது மரகதம். பின்ன எதுக்கு தான் பயப்படணும்? கடவுளுக்கும் மனசாட்சிக்கும் தான் பயப்படணும். எனக்கு மணிமோகன் கிட்டேயும் பயமாக இருக்குங்க. இவன்லாம் மந்திரியாக இருக்கவே லாய்க்கில்லை. சாராய சாம்ராஜ்யம், ஹவாலா மார்க்கெட்டுன்னு கோடி கோடியாக சம்பாதிச்சு வச்சுருக்கான். இவன் தொழிற்சாலையில் ஒர்க்கர்ஸ் கேஸில் அப்பியர் ஆனே. எத்தனை ஊழல் தெரியுமா? ரெஜிஸ்டரில் ஒரு சம்பளம், கொடுக்கறது ஒரு சம்பளம். லேபர் லாவுக்கு பயந்து பர்மனெண்ட் ஆக்காமல் 6 மாதத்துக்கு ஒரு முறை டிஸ்மிஸ் செஞ்சு மறுபடியும் வேலைக்கு எடுத்திருக்காங்க. எல்லாம் ட்ரிக். 200 பேர் அப்படி செஞ்சுருக்கான். சைல்டு லேபர், வயசு அதிகமாக சொல்லி சைல்டு லேபர். 15 ரூபாய் சம்பளம் உயர்த்த அலறான். 15 நாளைக்கு ஒரு முறை வெளிநாடுக்கு போகிறான். கட்சிக்காக ஓப்பனாகவே இன்டர்வியூ ஒன்றுக்கு 1 லட்சம் வச்சாதான் பேட்டியே உண்டு. தினம் 20 பேர்கிட்ட வாங்குறான். இப்படி அவங்க எல்லாமே இப்படித்தானே இருக்காங்க. இந்த உலகத்தையே திருத்துவீங்களா? இல்லை. மணிமோகன் ஒரு டெஸ்ட் கேஸ். நான் எடுக்கிறது எல்லாமே டெஸ்ட் கேஸ் தான். Public interest, constitutional law, consumer matter இப்படி தான் எடுப்பேன். மணிமோகன் மாதிரி ஆளுகளையெல்லாம் கேள்வி கேட்காமலே சுற்றுவாங்க சைனா போன்ற நாட்டில். அங்கேயும் கரப்ஷன் இருக்குன்னு கல்கண்டில் படிச்சேனே. கரப்ஷன் எல்லா இடத்துலையும் தான் இருக்கும். ஏன் அமெரிக்காவில் இல்லையா? ஆனால் அதை எதிர்த்து போராடுறவங்களும் எல்லா இடத்துலையும் என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. இங்கே நான் ஒருத்தந்தான்.
ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல் டாக்டர் ராம்குமார் தன் டீனுடன் பேசிய பேச்சு. என்ன ராம், எப்படி இருக்கார் புரட்சி வக்கீலு? சுந்தரலிங்கம் ஸ்கல்ல அடிபட்டு கன்கஷன் உள்ள கொஞ்சம் ரத்தம் கசிஞ்சு கட்டி தட்டி போயிருக்கு. ஸ்கேனில் எல்லாம் தெரியுது பாருங்க. காயங்கள்லாம் நல்லாவே ஆறிட்டு வருது. சூச்சர் போட்டது நல்ல வேலை, டயபெட்டிக் இல்லை தெரியுது. மூளையில் கட்டி கரையிறதுக்கு மருந்து கொடுத்துருங்க. ரொம்ப பேஜார் கேஸுங்க. பத்திரிக்கைக்காரனுங்க, போலீஸ்காரனுங்க, ஜிடிவிலேருந்து ஒரு பொம்பளை உயிரை எடுக்கிறா. பேட்டி கொடு, விவரம் எப்போ வரும்னு. சுய நினைவுக்கு வந்து யார் தாக்குனாங்கன்ற விவரம் வெளிப்பட ஒரு வாரமாவது ஆகும்ல சார்? பொழைச்சிக்குவார் இல்லை? பொழைச்சிருவார். ஆனால் ஒரு கண்ணு போயிடுச்சு. கிளாஸ் ஆகி தான் பொருத்தணும். முகத்துக்கு குறுக்க தழும்பு. ஆனாலும் ரொம்ப அதிர்ஷ்டக்காரர். கத்தி குத்து இதயத்தை அரை இன்ச்சில் தவற விட்டுருக்கு. 22/1/1996 பெசன்ட் அவென்யூ சுந்தரலிங்கத்தின் வீட்டில் டிஸ்சார்ஜ் ஆகி காரிலிருந்து இறங்கியவரை கண்ணீருடன் வரவேற்றாள் மரகதம். உயிர் பழச்சி வந்தீங்களே, அஷ்டலட்சுமி கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வந்துடுவோம். இல்லை மரகதம், ரொம்ப டயர்டாக இருக்குது. டிஐஜி வேற வரேன்னு சொல்லியிருக்காரு. உங்கள் கண்ணு, ஒரு கண்ணு போனது போனது தான். எதையோ கோலி குண்டு வச்சு பொருத்தியிருக்காங்க. ஊசி நூல் கோர்க்க சிரமமாக இருக்கும்னு சொன்னாங்க. படிக்கிறதுல அதிகம் ஸ்ட்ரெயின் வேணான்னாங்க. அதுவும் இடது கண்ணு. அழாத கண்ணு, நீ சொன்னாப்புல உயிரோட திரும்பினதே பெருசு தான். காயம் ஆறிடுச்சு, தழும்பு போயிடும் இந்த தழும்பு. ஆனால் இன்னொரு தழும்பு போகாது. ஓ, இந்த வக்கீல் வேலையே வேணாங்க. இருக்கிறத வச்சுட்டு ஏதாவது ஒரு கம்பெனியில் லீகல் அட்வைசர் வேலை பார்த்துக்கலாம். பையனும் படிப்பை முடிச்சிருவான். ஊருக்காக பிராது கொடுத்து அலைஞ்சு உசுர விட்டது போதுங்க. ஏங்க என்னங்க இவ்வளோ ஃபீல் பண்ணி நான் சொல்லிகிட்ருக்கேன், சிரிக்கிறீங்க. ஒன்றும் ஆகாது, கவலைப்படாத. கடவுள் காப்பாற்றுவார். உங்களெல்லாம் திருத்தவே முடியாதுங்க. 23/1/1996 பிற்பகல் டிஐஜி வந்து நலம் விசாரித்த போது, மிஸ்டர் சுந்தரலிங்கம், சும்மா ஒரு கர்டசி விசிட் தான். உங்கள் கேஸ் ரொம்ப ஹாட் ஆயிடுச்சு. நீங்கள் எப்போ ஐடென்டிஃபிகேஷனுக்கு வர முடியும்னு சொல்லுங்கள். ஒரு மாதத்துக்கு செக்யூரிட்டி போட்டிருக்கோம். பார்த்தீங்கல்ல, கண்டுபிடிச்சிட்டிங்களா ஆளை? 4 பேரை பிடிச்சி வச்சுருக்கோம். இந்த மாதிரி காசு வாங்கிட்டு கொலை செய்கிற 4-5 கும்பல் இருக்குது. எல்லாருக்குமே கான்டாக்ட் உண்டு. ஹிட்மேன் போலீஸ்லேயும் இவங்களுக்கு தொடர்பு உண்டு. நீங்கள் குத்தப்பட்ட உடனேயே அவங்கள சேகர்னு ஒருத்தன் கன்னியாகுமரியில் தக்கல்னு ஒரு ஊருக்காரன் தலைமறைவாயிட்டான். 6 இன்ச்சு 8 இன்ச்சு கத்தியெல்லாம் அவன் தான் பயன்படுத்திக்கிட்டு ஆட்டோ மாற்றி போயிடுவான். இப்போ தான் ஒரு மாதம் விட்டு மெட்ராஸ் திரும்பியிருக்கான். அவனாக தான் இருக்கும்னு தோணுது. உங்களை குத்துனவன் முகம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? கண்டிப்பாக அந்த முகத்தை நான் மறக்கவே மாட்டேன். That makes our job easy. மேலும் உங்கள் கேஸ் ரொம்ப பொலிட்டிசைஸ் ஆகிடுச்சு. யாரையாவது கைது பண்ணியே ஆகணும். பத்திரிக்கைக்காரங்க தொலைக்கிறாங்க. அதுவும் தனியார் டிவியிலேருந்து மாயான்னு ஒரு பொண்ணு என்னென்னவோ வரம்பில்லாமல் கேட்குது. என் மக வயசு தான் இருக்கும்.
நீங்கள் சேகரோ எவனோ அவனை பிடிச்சி என்னங்க பிரயோஜனம்? அவன் வெறும் அம்பு. எய்தவன் யாருன்னு முதல்ல அடையாளம், அப்புறம் அவனை செலுத்துனது யாருன்னு கண்டுபிடிக்கிறோம். அவனை செலுத்துனது மந்திரின்னு தெரிஞ்சா மந்திரியை அரெஸ்ட் பண்ணுவீங்களா? சற்று தயக்கத்துக்கு பின், நீங்கள் யார் சொல்கிறீங்கன்னு தெரியுது. ஆனால் மினிஸ்டருங்க எல்லோருமே தடயங்களை மறைச்சிருவாங்களே, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர்லேயே திணறாங்களே. எதையும் கோர்ட்டில் நிரூபிக்கிறது கஷ்டம். என்ன கேட்டால் நீங்கள் இந்த கோணத்தை விட்டுறது தான் நல்லது. அழுப்புறீங்க. நான் கேட்குறது, ஒரு மந்திரி தான் குத்த வச்சாருன்னு அவன் சொன்னான், அந்த மந்திரியை கைது பண்ண மனோபலம் உங்களுக்கு இருக்கா? சந்திரலேகா கேஸில் என்ன ஆச்சு? ஏன் விட்டீங்க? நீங்களும் மாய மாதிரியே கேள்வி கேட்குறீங்களே. ஒரு தடவை நான் அஃபீஷியலாக இல்லாமல் தனியாக வரேன், அப்போ பேசலாம். அடுத்த சனிக்கிழமை வச்சுக்கலாமா? என்ன அடையாள பரேட்? 5 பேரில் யாருன்னு நீங்கள் அடையாளம் காட்டணும். ஏதுவன் இருக்க அம்பை கொண்டு வரீங்க, அம்பையும் அடைக்கணும் இல்லை? ஒன்று பண்ணுங்க, முதல்ல அந்த சேகர்ன்றவனை இங்கே கூட்டிகிட்டு வாங்க. சற்று யோசித்து விட்டு டிஐஜி, இல்லைங்க அது முறைப்படி தவறு. முதல்ல ஐடி பரேட் ஆகட்டும், அப்புறம் அவன் தானே நிச்சயமாக தெரிஞ்சால் தனியாக அழைச்சிட்டு வரேன். அவனெல்லாம் அடிச்சு கிடிச்செல்லாம் வழிக்கு கொண்டு வர முடியாது, சரியான உத தாங்குவாங்க. அடிக்கிறதுக்கு இல்லைங்க. எழும்பூரில் உள்ள கமிஷனர் அலுவலகத்தில் அந்த பரேட் நடைபெற்றது. கொண்டு வந்த 5 பேரில் சேகர் என்பவனை பார்த்த மாத்திரத்திலேயே கண்ணாடிக்கு பின்னால் இருந்து இவன்தான் என்றார். எப்படி சொல்கிறீங்க? முகத்தில் தழும்ப மறக்கவே மாட்டேன். அவ்வளவு கிட்டத்தில் பார்த்தனே, கை வேத்திருக்கு பாருங்க, முகம் கூட. இவன் கூட கொஞ்சம் தனியாக பேச விரும்புகிறேன். ஏற்பாடு பண்ணுறேன். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் போட்டு சொல்லிடுவா, நிஜ குற்றவாளியை கைது பண்ணியாச்சுன்னு. நான் பேசிடுறேங்க முதல்ல என்றார் சுந்தரலிங்கம். கமிஷனர் அலுவலகத்தின் பின்பகுதி கார் பார்க் அருகில் தனியான இருண்ட ஒற்றை பல்ப் அறையில் சேகர் என்பவன் அழைத்து வரப்பட்டான். வெளியே காவற்படையினர் எச்சரிக்கையுடன் இருக்க இருவருக்கும் நிகழ்ந்த முழு உரையாடலின் வடிவாக்கம். உன் உண்மையான பேர் என்ன? என்னவா இருந்தால் உனக்கு என்ன? எனக்கு நிறைய பேர் உண்டு. டிசம்பர் 5ஆம் தேதி காலையில் பெசன்ட் நகரில் என் வீட்டுக்கு வந்து கத்தியில் வயிற்றுல குத்திட்டு மண்டை மேலேயும் கீறிட்டு போனீங்க. இந்த பாரு, என் கண்ணு போச்சு. சட்டையை கழற்றி தழும்ப பாரு. நான் சாகலடா, என்னை சாகடிக்க முடியாது. இதெல்லாம் என்கிட்ட எதுக்கு சொல்கிற? எத்தனை தடவை ஜெயிலுக்கு போயிருக்க? எத்தனையா இருந்தால் உனக்கு என்ன? நான் ஒரு வக்கீல். உன்னை 15 வருஷம் ஜெயிலுக்கு அனுப்ப என்னால் முடியும். உன்னை பார்த்தது நான் ஒருத்தந்தான். நீ தானே அடையாளம் காட்டிட்டா நீ காலி. உள்ளே போனால் வெளியே வரவே முடியாது. சொல்லு, உன்னை அனுப்பிச்சது மணிமோகன் ஆளுங்க தானே? எனக்கு எதுவும் தெரியாது. என்னை அடித்து உதைச்சாலும் எந்த விவரமும் கிடைக்காது. நல்லா உத தின்னுவேன். என்ன செஞ்சால் விவரம் கிடைக்கும்? பாரு, எனக்கு மந்திரியும் தெரியாது முந்திரியும் தெரியாது. காதர் பாச்சான்னு ஒரு பார்ட்டி வருவான். இந்த மாதிரி ஒரு பார்ட்டி இருக்குது, இந்த விலாசத்தில் பார்ட்டி இருக்குதுன்னு காட்டி விடுவான். 3 நாள் பார்த்து வச்சுட்டு தீத்துருன்னு.
கையில் காசு, மெயில குத்து, அவ்வளோதான். ஆளை விடு. என்னை தீர்க்க சொன்னாங்களா, காயப்படுத்த சொன்னாங்களா? கட்சியில் உன்னை தீர்க்கத்தான் சொன்னாங்க. காயப்படுத்தணுன்னா கதியே வேற, ரூட்டே வேற. பால் காட்டிட்டு 4 தட்டு தட்டிடலாம். உன்னை மாரில் தான் வச்சு குத்துனேன். கொஞ்சம் அதிகப்படியாகவே சரக்கு ஏற்றிருந்தேன்னா கை நடுங்கிருச்சு. தப்பிச்சுக்கிட்ட, சாகலை. மண்டைக்கு தான் குறி வச்சேன். நீ தான் முட்டாத்தனமாக திரும்பி கண்ணில் வாங்கிக்கினேன். அது ஓன் தப்பு. முகத்தில் சும்மா ஒரு கீறல் கீறிட்டு பயம் காட்டிட்டு தான் வர சொன்னாங்க. அன்றைக்கி காலையில் தான் சொன்னாங்க, பார்ட்டி ரொம்ப பேஜார் பண்ணுது, தீத்துருன்னு. உனக்கு எத்தனை பணம் கொடுத்தாங்க? 7000 சில்லற. இன்னும் ஒரு 2 ரூபாய் வரணும். இப்போ மேன் ஸ்லாட்டர்னு சட்டத்தில் உனக்கு சிறை தண்டனை நிச்சயமாக வாங்கி தராம உன்னை நான் விட மாட்டேன். எனக்கு வக்கீல் வைப்பாங்க, பெயில் அப்ளிகேஷன் போடுவாங்கன்னு காதர்பாய் சொன்னார். இதுக்கு முந்தைய செஞ்சுருக்காங்க. பெங்களூரில் ஒரு மார்வாடியை குத்துனப்போ. இப்போ மாட்டாங்க, கேஸ் சூடாயிருச்சு. யாரும் உனக்கு பெயில் அப்ளிகேஷன் கொடுக்க மாட்டாங்க. பார்த்துக்கிட்டே இரு அப்படிங்கிற நீ பெயில் கேட்டால் கூட கடுமையாக அதை நான் எதிர்ப்பேன். இந்த கேஸில் யாரும் தலையிட மாட்டாங்க. நீதிபதிகளே பயப்படுவாங்க. நீ தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. என்ன வழி? மந்திரி யாருன்னு எனக்கு தெரியாதுப்பா, சொல்கிறேன்ல. நான் ரொம்ப அடிமட்டத்தில் இருக்கிற பார்ட்டிப்பா. பெரிய மனுஷங்களுக்காக தொழில் செய்கிறோமே தவிர பெரிய மனுஷன் யாருன்னே தெரியாது. மிஞ்சி போனால் கட்சி தொண்டனுங்க, அல்ல அந்த பேட்டைக்கு கட்சி ரவுடிங்க, கலெக்ஷன் மாஸ்டருங்க உண்டு. குடுமிங்களை வீட்டை காலி பண்ண வைக்க கடையை கொளுத்தணும், புறம்போக்கில் கடை போடுறப்ப துணை வேணும், குறுக்குப்பேட்டை அபிராமிபுரம்லாம் கூப்பிடுவாங்க. போவேன். எவனுக்கு காரியம் செய்கிறோம்லாம் தெரியாது. ஏதோ வவுத்து பொழப்புக்கு 5-10க்கு பழுது இல்லாமல் செஞ்சிட்ருக்கேன். அகஸ்தியர் கோயிலில் கலசம் திருடலாம் வரையான்னு கேட்டாங்க. போகலையே. இந்த வருஷம் மாலம் போடலான் இருக்கேன். 15 வருஷமாவது ஜெயில் வாங்கி கொடுக்காம விட மாட்டேன் உன்னை. கமிஷனரை வேணா கேட்டுப்பாரு, யோசிச்சுப்பாரு. இளமையாக இருக்க உன் வாழ்க்கையில் முக்கியமான 15 வருஷத்தை சிறைச்சாலையிலேயே கழிக்க போறியா? கலவரத்துடன் சேகர், என்ன செய்யணுங்கிறீங்க? சேகர், நீ செஞ்ச பாரு காரியம். அரகுர வெட்டுறத்தில் இதை போல் அமைச்சர்த்தனமான முயற்சி இருக்கவே முடியாது. காலை வேலையில் செஞ்சிருக்கக்கூடாது. மேலும் மோடஸ் ஆப்ரண்டின்னு சொல்லுவாங்க. உன் முறை 6 இன்ச் கத்தியை பயன்படுத்துறது, ஆட்டோவில் ஓடிட்டு தெருமுனையில் மற்றொரு ஆட்டோவுக்கோ இல்லை மோட்டார் சைக்கிளுக்கோ மாறுறது, இது எல்லாத்தையுமே போலீஸ் கவனிக்கிறாங்க. சுலபமாக கண்டுபிடிச்சிருவாங்க. என்ன சொல்கிற வாத்தியாரே, புரியும்படி சொல்லு. ஒவ்வொரு தடவையும் முறையை மாற்றணும். அடுத்த கொலை செய்கிறப்ப ராத்திரியில் போகணும், கத்தியில் குத்தக்கூடாது. துப்பாக்கி பழகிருக்கியா? ரைஃபிள் AK-47? இல்லை வாத்தியாரே, நான் சில்ற ஆசாமி. எனக்கு என்னவோ நீ தமாஷை பண்ணுறேன்னு பச்சி சொல்லுது. தமாஷை இல்லை சேகர், நான் கற்றுக் கொடுக்குறேன். போலீஸுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறப்போ உன்னை காட்டி கொடுக்க போகிறதும் கிடையாது. இவன் தானான்னு சந்தேகமாக இருக்குது, I'm not ஷுர்னு சொல்லி உன்னை விடுதலை செஞ்சிடறேன். ஒருத்தன் கெடுதல் செஞ்சாலும் அவன் வெட்கப்படும்படி நன்மை செய்திடணும்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரே. நீ படிச்சிருக்கியா சேகர்? 6 கிளாஸ் பாளையங்கோட்டையில் இருக்கிறப்போ. என்னை காப்பாத்துறியா? என்ன சொல்கிற நீ?
ஆமாம், உன்னை காப்பாற்ற போகிறேன். அதுக்கு நான் என்ன செய்யணும்? திருந்திடணுமா? கதற்குள்ளெல்லாம் மாட்டிக்கிட்டு சுதந்திர தினத்துக்கு கொடியாட்டணுமா? அதெல்லாம் எதுவும் வேண்டாம். அடுத்த முறை காரியத்தை சுத்தமாக செய்யணும். யாரும் நீதான்னு கண்டுபிடிக்க முடியாதபடி வேட்டைக்கு போன தடயங்களை மறைச்சிடணும். நான் தான் உன்னை ஏவுனேன்னு தெரியவே கூடாது. சரியான சந்தர்ப்பம் பார்த்து க்ரீன்வேஸ் ரோட்டில் அந்த வீட்டை கண்காணிக்கணும். எப்போ கோட்டைக்கு போகிறான், எப்போ வாக் போகிறான், எப்போ சின்ன வீட்டுக்கு, எல்லாத்தையும் கவனித்து ராத்திரியில் ரைஃபிள் வச்சு சுடணும். ஸ்தலத்தை விட்டு விசில் அடிச்சுக்கிட்டே நடந்து போகணும். எல்லாம் சொல்லித்தரேன். யாரை சுடணும்? மணிமோகனை. அதுக்கு என்ன விலை தெரியுமா? உன் விடுதலை, 15 வருட சுதந்திரம். சேகர் யோசித்துவிட்டு சரிங்க என்றான். கதை நிறைவடைந்தது. நன்றி.